வணக்கம். சனி பகவான் என்றாலே அனைவருக்கும் பயம் உண்டாகும். அவர் வாழ்க்கையில் வர நிச்சயம் ஏதோ பெரிய பாதிப்புகளை கொடுக்க போகிறாருன்னு எல்லாத்துக்குமே ஒரு பயம் உண்டு. ஆனால் அப்படி பதட்டம் அடையாமல் சனி திசை சனி பெயர்ச்சி நடக்கும்போது நாம் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒருவர் ஜாதகத்தில் சனி திசை நடக்க தொடங்கிருச்சு அப்படின்னு சொன்னால் அவர்கள் வார வாரம் சனிக்கிழமை சனி பகவானை தரிசனம் செய்து எள் தீபம் ஏற்றுவது நல்லது. மேலும் அவரின் அருள் பெறணும் அப்படின்னு சொன்னால் வெவ்வேறு பரிகாரங்களும் நம்ம செய்யலாம். அந்த நேரத்தில் நாம் இந்த எளிய ஒரு பரிகாரமும் அவரின் தாக்கத்திலிருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு செய்ய முடியும். இந்த பரிகாரத்துக்கு பச்சரிசியை ஒரு கையில் அள்ளி அதை நல்லா பொடிச்சிட்டு சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு விநாயகரை வணங்கணும். அதுக்கப்புறமா கையில் உள்ள அரிசி மாவை போட்டுட்டு விநாயகரை 3 முறை சுற்றி வரணும். பச்சரிசி மாவிற்கு எறும்புகள் குவிந்து வரும். அவ்வாறு எறும்புகள் அந்த மாவை தூக்கி செல்லும் பொழுது நம்முடைய பாதிப்புகள் படிப்படியாக குறையும். நாம் வழிபாடு செய்யும் விநாயகர் வன்னி மரத்திற்கு அடியில் இருந்தால் இன்னும் கூடுதல் விசேஷம். இது மட்டும் இல்லாமல் இந்த பரிகாரத்தை சனிக்கிழமையில செய்யணும். இந்த மாதிரி பச்சரிசி மாவு எறும்புகளுக்கு கொடுக்கும்போது நாம் 108 பேருக்கு அன்னதானம் செய்த பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை அடிக்கடி செய்து வர நிச்சயம் சனி பகவானின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். சனி திசை பொறுத்தவரையில் ஒரு ஜாதகத்தில் சனி திசை தொடங்கிருச்சு அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு கூடவே சந்தேக புத்தியும் பிறந்து வந்துடும். அதனால் யாரையும் சீக்கிரமாக நம்ப மாட்டாங்க. நெருங்கியவர்கள் வந்து சொன்னாலும் அவர்கள் நம்ப மாட்டாங்க. அஷ்டமத்து சனி பொதுவாகவே நேரடி சண்டையை உருவாக்காது. நம்மை சேர்ந்த உறவினர்கள் மூலம் பிரச்சனைகளை உருவாக்கிடும். இதனால் அஷ்டமத்து சனியின் பாதிப்பு இருக்கிறவங்க தேவையில்லாமல் சந்தேகப்படக்கூடாது. அதே சமயத்தில் அவங்க சாதத்தில் உப்பு இல்லாமல் உப்பை கம்மி பண்ணி சாப்பிட்றது நல்லது. சனிக்கிழமைகளில் எள் தீபம் கண்டிப்பாக ஏற்றணும். மனநலம் குன்றியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.